ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஈரோடு தமிழன்பன் எழுதிய அந்த நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம். Welcome to the channel Study with ShabnamAasif. இந்த பாடலில் ஜாதி கலவரம், கொடுமைகள் அதை பற்றிலாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நெருப்பின் மிச்சம். இந்திய நாடு மதசார்பற்ற நாடாக இருப்பினும் இன்னும் பல இடங்களில் ஜாதி கொடுமைகளையும் அதனால் எழும் சாதிய கலவரங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்திய நாடுல எல்லா மதத்தினர்களும் இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல மட்டும்தான் ஜாதி கலவரங்கள், கொடுமைகள்லாம் இன்னும் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றாங்க. அன்று ஜாதி வெறியினால் ஓர் நந்தன் எரிந்தான். முன்னொரு காலத்தில் ஜாதி வெறியினால் ஒரு நந்தன் எரிந்திருக்கிறாரு. ஆனாலும் அவனை எரித்த நெருப்பின் மிச்சம் இன்னும் இந்த சமூகத்தில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த நந்தனை எரித்த மிச்சம், நெருப்போட மிச்சம் இன்னும் இந்த சமூகத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்றாரு. கணிப்பொறியின் காலம் நம் கைவசம் வந்த பின்னும் ஜாதி வேற்றுமை நம்முடைய மனதில் இன்னும் இருக்கிறது. நந்தனை எரித்த மிச்சம் இது என்பதை இக்கவிதை வரிகள் நமக்கு சொல்கிறது. அந்த நந்தனை எரித்த மிச்சம் எதுனா, இந்த கணிப்பொறி காலம், அதாவது டெக்னாலஜி வளர்ந்து இப்போ கம்ப்யூட்டர் உள்ள நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். இந்த காலத்தில் எல்லாமே நம்ம கைவசத்தில் இருக்கிற இந்த காலத்தில் கூட நம்ம அந்த ஜாதி வேற்றுமையை நம்மளோட உள்ளத்தில் வச்சுக்கிட்டு தான் இருக்கோம் இன்னமும். இதுதான் அந்த நெருப்போட மிச்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இரும்பு காலம் புரண்டது. நீதியின் நிராகரிப்பில் கலவரங்கள் என்ற பெயரில் மாண்டவர்களை கண்டு பதை பதைத்து கண்ணீர் வெப்பமாகி வருவதை காட்டுகிறார். இந்த பாடலில் ஆசிரியர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீதியெல்லாம் லா எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணாமல் கலவரங்கள் நிறைய ஏற்பட்டு நிறைய பேர் மரணிக்கிறாங்க. இதனால் வந்து அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் பதை பதைத்து கண்ணீர் விடுறாங்க. அது எப்படி வெப்பமாக போகுது அப்படின்றத இந்த பாடலை வந்து அவர் விளக்கியிருக்கிறாரு. வல்லமை உள்ளவர்கள் வசதி படைத்த ஜாதி திமிங்கலங்களை பல நேரங்களில் நீதி நிராகரிக்கப்படுகிறது. பணக்காரவங்க அவங்கெல்லாம் வந்து ஜாதி திமிங்கலங்கள் அப்படின்றாங்க. அவங்க இந்த கலவரத்தெல்லாம் ஏற்படுத்தி விட்டுட்டு அவங்க வந்து கோர்ட் கிட்ட லாவனால் வந்து அவங்க வந்து பனிஷ் பண்ண முடியல, அவங்கள வந்து தண்டிக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இரும்பு பாலம் புரண்டது போல ஏழைகள் புரட்டி எடுக்கப்படுகிறார்கள். இரும்பு பாலம் எப்படி வந்து புரண்டி விழுந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஏழைகள் புரட்டி எடுக்கப்படுகிறார்களாம். இந்த கொடுமைகளை கண்டு மாறன் நெஞ்சில் கோபம் பூகம்பமாய் உருவானது. இந்த கொடுமையெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் மாறன் என்ற ஒருத்தவன் அவனோட நெஞ்சில் வந்து பூகம்பமாக வெளிவருது. வெளிவந்து என்ன வெளிவருதுன்னா, ஏன் நம்ம மட்டும் இன்னும் இந்த தாழ்த்தப்பட்ட ஜாதி அப்படின்ற இதில் பயத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து வெளியே வரான். இந்த வீடியோ யாரெல்லாம் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்க லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அடுத்த தலைப்பு, மத களிறுகள் ஆயிரம் பிளிரின. ஜனநாயக நாட்டில் பொறுமையுடன் இன்னும் எத்தனை நாட்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் அழுந்தி கிடப்பார்கள்? இந்த சுதந்திரமான ஜனநாயக நாட்டில் எத்தனை நாளைக்கு தான் ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்ட்டு அழுந்தியே நாங்கள் எல்லாரும் கிடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் ஒரு நாள் கல்வி அறிவினால் அறிவியல் மாற்றத்தால் மத களிறுகள் ஆயிரம் பிளிரென போல் வருவார்கள். ஒரு நாள் கல்வி அறிவு பெற்று அறிவியல் வளர்ச்சி அவங்களுக்குள்ள அவங்க எல்லாருமே கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க கண்டிப்பாக மதம் யானை, களிறுனா யானை, அது எப்படி 1000 யானைகள் மதம் பிடிச்ச யானை 1000 யானை வந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த மக்கள் எல்லாரும் ஒரு நாள் கண்டிப்பாக வருவாங்க, வந்து இந்த சமூகத்தை மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சமுதாயம் படைக்க வழிவகை செய்வார்கள். ஜாதி வெறியை குஷ்டரோக நோய் என்றும், ஜாதியை குஷ்ட நோய் என்று சொல்கிறாங்க. ஜாதி வெறி செயல்பாடுகளை அதிலிருந்து வரும் சீழ் என்றும் குறிப்பிடுகின்றனர். ஜாதி கலவரம் அந்த மாதிரி அடிக்கிறது அது எல்லாமே வந்து இதிலிருந்து வர சீழ், இந்த குஷ்ட நோயிலிருந்து வர சீழ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் பாதிக்கப்பட்ட அடித்தளத்து மக்களின் கண்ணீர் வெப்பமாகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்களோட கண்ணீர்லாம் வந்து வெப்பமாக போகுது அப்படின்றாங்க. அழுது அழுது அவங்களுக்கு காஞ்சியே போயிடுது, அவங்க கண்ணீரே வரமாட்டேங்குது. இந்த நிலை மாற்ற முற்போக்கு சிந்தனையோடு இந்த சமூகத்திலிருந்து மாறன் என்ற இளைஞன் புதிய விடியலாய் தன்னுடைய மனதில் தான் ஒடுக்கப்பட்ட ஜாதி என்ற எண்ணச்சுவரை உடைத்து கொண்டு 1000 மத யானைகள் பிளிர் கொண்டு வெளியே வருவதைப் போல வருகிறான். இந்த நிலையில் முற்போக்கு சிந்தனையோட இன்னும் நம்ம எத்தனை நாளைக்கு தான் இதே மாதிரி அடைஞ்சு கிடக்க போகிறோம் அப்படின்ட்டு ஒரு இளைஞன், அவன் பேர் மாறன், அவன் வந்து தனக்குள்ளே இருக்கிற இந்த ஜாதி, தாழ்த்தப்பட்ட ஜாதி அப்படின்ற சுவரை உடச்சிக்கிட்டு வெளியே வரான். வெளியே வந்து 1000 யானைகள் எப்படி பிளிர் கொண்டு வருமோ அதே மாதிரி அவனும் வெளியே வரான். இனி ஜாதியற்ற சமுதாயம் மலரும் என்பதை கவிஞர் பதிவு செய்கிறார். இனிமேலாவது கண்டிப்பாக ஜாதியற்ற சமூகம் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் சொல்கிறாரு. அடுத்த தலைப்பு, இதில் வந்து இரண்டாவது நந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க. அது வேறு யாரும் இல்லை, இந்த மாறன் இருக்கார்ல, இப்போது எல்லா சுவரையும் உடைச்சிட்டு வராருல மாறன், அவர் தான் வந்து இரண்டாவது நந்தன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடிமை என்ற நினைவோடு அந்த கால நந்தன் நெருப்புக்கு இரையானான். அடிமை அடிமைன்னு நினைச்சே அந்த காலத்தில் இருக்க நந்தன் வந்து நெருப்புக்கு இரையாயிட்டான் அப்படின்றாங்க. இன்று நவீன யுகத்தில் தோன்றிய இரண்டாவது நந்தனான மாறன் ஜாதி திமிங்கலங்களை அவர்களுடைய வெறியாட்டங்களுக்கு முடிவு காண புலராத வேளையில் உலராத புண்களோடு எழுந்த இரண்டாவது நந்தன் என்று கவிஞர் வெளிப்படுத்துகிறார். இந்த நவீன உலகத்தில், டெக்னாலஜி வளர்ந்த இந்த உலகத்தில் இருக்கிற இந்த நந்தன் மாறன் இந்த ஜாதி திமிங்கலங்களை எல்லாத்தையும் விரட்டி அடிக்கிறதுக்காக வரான், ஆறாத காயங்களோடு வரான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிஞர் சொல்கிறாங்க. நேற்று வரை ஆதிக்க சக்திகளிடம் இருந்து நெருப்பு இன்று தலைகீழாய் மாறி உள்ளத்தில் போட்டு வைத்த அடிமை விலங்கினை உடைத்த புதிய விடியலாய் புறப்பட்ட இரண்டாவது நந்தனின் இரும்பு கரத்தில் அந்த நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம் வந்து விட்டது. நேற்று வரைக்கும் அந்த நெருப்போட மிச்சம் வந்து அந்த ஆதிக்கக்காரங்கள் ஜாதி கலவரம் உண்டாக்குறவங்க கையில் தான் இருந்துச்சு. ஆனால் இன்று தலைகீழாய் மாறி தன்னோட ஜாதி மனத்தான்மையை வந்து உடைச்சிட்டு வெளியில் வர அந்த மாறனோட கையில், அந்த இரண்டாவது நந்தன் கையில் அந்த நெருப்பு மிச்சம் வந்து வந்துடுச்சு, அவனோட இரும்பு கையில் வந்துடுச்சு அப்படின்றாங்க. இனியாவது ஜாதி பேதங்களை மறந்து எல்லோரும் ஓர் குலம் என்ற நிலவரை வேண்டும் என்கின்ற கவிஞரின் இக்கவிதை மூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இனி வர காலத்துலையாவது அடுத்த சந்ததியாவது ஜாதி பேதம் மதம் இதெல்லாம் பார்க்காம சந்தோஷமான சமூகமாக வாழணும் அப்படின்ட்டு இந்த கவிதையில் இந்த கவிஞர் வந்து பதிவு செஞ்சிருக்காரு.